ரெண்டு பூட்டு தூங்குது எந்த பூட்டும் தெரியலையே குடியரசு பிள்ளைக்கு அட்டன கால் வர ஏமா ஏந்திரா கால்ல குடிக்கிறது பொன்னாடி பயந்து படுக்கிறது போச்சு ஏற்கனவே यहां வர கிளி கிளின்னு கிளியது அதுல இவர் வர ஆமா இவர் பெரிய பாம்பே டெய்லர் அமலா பாலுக்கு நயன்தாராவுக்கு ஜாக்கெட் தைக்க போறாரு பணங்க ਮੰடே இருக்கிற நாளு கருவாச்சிகளுக்கு சட்டை தைக்கும் இந்த போடு போறேன் டேய் ஒரு 50 ஏஸ்க்கு பாமாईल வாங்கி தலையில தடவு உன்னை இருக்கு ஒரு டீ சொல்றா வெட்டியே அந்த நீயே சொல்லியா ஏ

பண்ணு பாம்பை இவனை கடிக்க வேன் வர இவனை தூக்கிட்டு போக கரெக்டா இவனை தூக்கிட்டு சமக்க நம்மனால முடியாது உம் போன் பண்ணு உம் என்ன அதுக்குள்ளயுமா பேசிட்ட இல்லை மிஸ் கால் கொட்டுக்கே நூத்தி எட்டு கே மிஸ்டுக்கால விளங்கிடும் உம் ஒரு நிமிஷம் என்ன கொஞ்சம் தூக்கி பிடிக்கிறீங்களா டைப் என் கால்ல கருவேல முள்ளு குத்திச்சில்ல எடுத்து விடியானதுக்கு போடா லூசு பையலை என்ன இப்போ என்னமோ அந்த புள்ள கையில இருக்க பச்சை பாம்பு அசால்ட்டா தூக்கி எறிட ஏ சுதுபு பாம்புலோ பச்சை கீறு பச்சை கீரா அடப்பா ஆவி அது ஒரு மாதிரி பாச கயிறுடா அதுல மீண்டவே எவன்டா அறிக்கியா ஏ பொடி மாசு ஸ்டாப் த வெஹிக்கிள் ஐ கம் ம் ஏமா நானும் என் மகனோடனே அனை கொண்டா பாம்புல இருந்து காம்பாத்திருக்கோம் நீ என்னமோ கிக்கி பிக்கின்னு வாழை தடைய விட்டு என்ன அர்த்தம் நான் பாண்டி விளையாண்ட பிள்ளையை பார்த்திருக்கேன் பல்லாங்குழி விளையாண்ட பிள்ளையை பார்த்திருக்கேன் ஆனா பச்சை பாம்ப கையில பிடிச்ச பிள்ளையை இப்ப தாய்க்கு

என்னைக்கு நீ என்னை ஏற்ற இடத்துல இறக்கி விட்டுருக்க ஜக்கா அந்த பாம்பு பிடிச்ச பிள்ளை எங்கே இருக்கு ஹாய்

சமையல் நல்லா இருக்கு நல்லா இல்ல அட விடு பையன் நல்லா இருக்கானா கிழவி கிழவி மாதிரியா பேசுறா ஆ மனசுக்குள்ள பாசத்தையோ உதட்டல வெறுப்பயே வெச்சு பேசுற மாதிரி இல்ல இருக்கு கேளவி கொன்றுவேன் ஏய் நீ ரோட்ல ወருதல தாண்டி பாத்திருப்பே உன் வயசுக்கு என் வயசுக்கு நான் உன்ன மாதிரி எத்தனையோ பேர பாத்திருப்பேன் மகனே ஏன் பீரந்தாயோ இல்லை ஒரு பிள்ளை என்று பிச்சு போடும் போதே தூங்கிடுவேன் இன்னைக்கு என்ன ரெண்டு புரோட்டாவை முழுங்கிட்டு மழைப்பாம்பு மாதிரியே நிலைய பத்தி நினைப்பே இல்ல ஏண்டா தூங்க குடு குடு

அல்வா மலிப்பு வாங்கிட்டு நீ வீட்டுல வந்து படுத்திட்டா டீட்டெயில் யாரு கொடுப்பா டீட்டெயில் கேக்குற நேரமாடா இது அவ அழகான அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை போதுமா போயோ அம்மா என்னையா சத்து அது உங்க சித்தி தாண்டா தூங்கிட்டாடா தூங்கி அதான் குடிக்காம தூங்க மாட்டியா நீ எதுக்கு அழுகுற அட பாவி ஒத்த பையலா இருக்கானே அவன் கூட விளையாடுறதுக்கு இன்னொரு புள்ளைய ரெடி பண்ணலாம்னா அதுக்குள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்ட டக்கு டக்குன்னு வந்து கதை தட்டுறேடா யூ எஜுகேட்டட் இனிமேல் எட்டு ஒரு தப்பு எடுத்து அவ காது கிட்ட அடிச்சால அவ எந்திரிக்கவே மாட்டான் என் வாழ்க்கை போச்சு என் சந்தோஷம் சரி நீ ரொம்ப அழுகுற இத குடிக்க மாட்டா சரி விடு நான் பாத்துக்கிறேன் இங்க வா டீடைல் தான கேட்டே இவ ஒரு தூங்காம இருக்கா இவ ஆத்த கல்யாணத்துக்கு தூங்கிட்டா எனக்கு வர்ற மருமகளை பத்தி ஒன்னு சொல்லணும்னா அவளை எல்லாம் இருந்து ஒரு நாள் பார்க்கணும் விருந்து ஒரு நாள் வைக்கிறேன்

யார் கள்ள விட்டு எரிஞ்சான்னு தெரியுமா உனக்கு கூமாரம் ஏய் கள்ள தூக்கி போட்டு சின்ன புள்ளங்கள பயமுடுற நோ சென்ஸ் ஏய் இப்ப டாக்கிங் தான பண்ணிட்டு இருக்கோம் எதுக்கு அடிக்குற ஆ போய் தர அம்கிட்ற இல்ல ரெண்டு கள்ள வச்சிருந்தா ஒன்னு தவறி விழுந்துருச்சு அதுக்கு இந்த புள்ள போமா பேசுது வெங்காயம் போடாத பொடிமா ஏய் வாடி போலாம் சி ஒரே பாரு ஆமா பாப்பா குப்பியா பாப்பா கள் தவள முடிக்கிற பாப்பா கள் என்ன சித்தப்பா கூப்பிடு சொன்னா விட்டுடா

சும்மா வாயை கொடுத்து அந்த வள்ளால கண்டிட்ட மாட்டிட்டு முழிக்க போறேன் போ போ அனுபவி நான் என்ன சொல்றேன் அந்த ஆத்தா சொல்றா நான் அருள்வாக்கா சொல்றேன் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும் சொல்றேன் உங்களுக்கு கிட்டனே காரணம் ஆத்தா சொல்றேன் நான் அப்படியே செய்றேன் அவளதான் போப்பு வாங்க ராஜ்ஜே என்னமே வரச்சிருக்கலாம்ல அட ஆத்தா வெச்சானே என்ன பொம்பளைக்கு ஜாலாக பாக்க வந்தா அது நூல்ல இது நூல்ல சொல்லி குறையா சொல்ற நீ

இந்த வாக்கு பொய்யா போயிருந்துச்சுனா என் நாக்கு அறுத்து ஓ வீட்டு வாசல்ல போட்டுருவேன் என்னென்ன சொல்லிட்டு போறான் இப்படி எல்லாம் நடக்குமா நடக்குதோ நடக்கலையோ தம்பி இப்படிப்பட்டவங்க நாக்களை விழுக்கூடாதியா அவன் பொறுமையா போன்னு சொல்றேன் சாப்பிடண்ட மாமா என்னைக்கு சாப்பிட வருத்தப்படாத ஒரு நாள் வருவான்